ஸ்ரீ உய்யவந்தம்மன் ஜோதிட நிலையம். அனைவரும் நலம் பெற அம்மனை வேண்டுவோம். மதுரையிலிருந்து அஸ்ட்ரோ பாண்டியா. வணக்கம். இன்றைய பதிவில் சனி பகவான், ராகு பகவான் ஆகியோருடைய இணைவை பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்தால் பெரும்பாலும் ஜாதகருக்கு நல்ல பலன்களை கொடுப்பதில்லை. அந்த இணைவுக்கு முன்னாடி சனி பகவானை பற்றியோ ராகு பகவானை பற்றியோ அவங்களுடைய குணாதிசயங்களை பார்ப்போம். சனி பகவான் இயற்கையாகவே மெதுவாக செயல்படக்கூடியவர், நிதானம், மந்தன். அவர் ஒரு ராசி கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் பொதுவாக பயணிக்கிறார். அவர் நேர் அல்லது எதிர் முறையில் சுற்றி வருகிறார். ராகு பகவான் எப்பொழுதுமே எதிர் முறையில் சுற்றி வருகிறார். சனி பகவான் வக்ரகதியில் செல்கிறார். ராகு பகவான் எப்பொழுதுமே வக்ரகதியிலேயே சுற்றி வருகிறார். பொதுவாக சனி பகவான் ராகு பகவான் ஒரு ராசி கட்டத்தில் உள்ள பொழுது அவை இரண்டும் ஒன்றை ஒன்று நோக்கி செல்லக்கூடியது. சனி பகவான் நேர்முறையாகவும் ராகு பகவான் எதிர்முறையாகவும் பயணப்படும் பொழுது ஒரு நேரத்தில் இரண்டும் ஒன்றாக சந்திக்கின்றன. சனி பகவான் மெதுவாக நிதானமாக செயல்பட்டாலும் ராகு பகவான் அவருடைய குணாதிசயமான பேராசை, எந்த வழியிலாவது ஒரு பொருளை அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுவார். ராகு பகவான் இருக்கும் பொழுது ஜாதகர் குறுக்கு வழியில் சென்றாவது பணத்தையோ பொருளையோ ஒரு நிலையையோ அடைய வேண்டும் என்று நினைப்பார். இவ்விரு எதிர்மறை சிந்தனைகளும் ஒன்றாக இணையும் பொழுது பெரும்பாலும் ஜாதகருக்கு துன்பமே ஏற்படுகிறது. சனி மற்றும் ராகு ஆகிய இணைவை சுபர்கள் பார்த்தால் மட்டுமே ஓரளவு தீமை குறைந்து சில நேரங்களில் நன்மை பயக்கிறது. செவ்வாய் போன்ற கிரகங்கள் பார்த்தால் பெரிய அளவிலே துன்பங்கள் தொடர்கிறது. இந்த சனி மற்றும் ராகு இணைவு லக்கணத்திலிருந்து பனிரெண்டு ராசி கட்டங்களில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். சனி மற்றும் ராகு லக்கணத்தில் இணைந்தால் சனி பகவான் ஆயுள் காரகர், எனவே ஆயுளுக்கு பங்கம் இல்லை.
ராகு பகவான் லக்னத்தில் இருக்கும் பொழுது பேராசையை கொடுப்பார், ஆயுள் கூடும். அதே நேரத்தில் பல்வேறு துன்பங்களை சந்திப்பார்கள். வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கும். சனி பகவானும் ராகு பகவானும் குடும்பஸ்தானமாகிய இரண்டாவது ஸ்தானத்தில் இணைந்தால், சனி பகவானும் ராகு பகவானும் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டாவது ஸ்தானத்தில் வந்தால் ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. மேலும் அவர் வாக்கு தவறுவார், அவர் பேச்சில் குழப்பம் இருக்கும். பல நேரங்களில் பேச்சால் அவர் பல்வேறு பிரச்சனைகளை தனக்குத்தானே கொண்டு வந்து சேர்ப்பார். பணம் பொருளாதாரம் பெரிய அளவில் சேராது. சனி ராகு இணைவு மூன்றாவது ஸ்தானமாகிய தைரிய வெற்றி ஸ்தானத்தில் இருந்தால் ஜாதகர் எதற்கெடுத்தாலும் ஒரு பயந்து கொண்டே இருப்பார். எந்த ஒரு செயலை செய்யவும் தயங்குவார். அதே நேரத்தில் ராகு பகவான் வெற்றி பெற வேண்டும் என்ற பேராசையில் தூண்டும் பொழுது தவறான முறையில் வெற்றி பெற சென்று பிறகு தோல்வி அடைவார். நான்காவது ஸ்தானத்தில் சனி ராகு இணையும் பொழுது வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றில் தடை ஏற்படும். சாதாரணமாக செய்ய வேண்டிய வாங்க வேண்டிய வீடு அல்லது வண்டி வாகனம் பல்வேறு முயற்சிக்கு பிறகு மிகவும் சிக்கலான ஒரு நிலையில் வந்து சேரும். அப்படி வந்து சேர்ந்தாலும் அதன் மூலம் பல பிரச்சனைகள், பல துன்பங்கள் ஏற்படும். கவனம் தேவை. சனி ராகு ஆகியவை ஐந்தாம் இடத்தில் இணையும் பொழுது கண்டிப்பாக ஜாதகருக்கு கடுமையான புத்திர தோஷம் உள்ளது. அந்த சனி ராகு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்தால் மட்டுமே இந்த கடுமையான தோஷம் குறையும். செவ்வாய் போன்ற கிரகங்கள் பார்த்தால் தோஷம் கூடும். சனி பகவான் ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இணையும் பொழுது பொதுவாகவே ஒரு பாவர் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது கடன்கள் குறையும், அந்த இடம் கெடும் என்றாலும் ராகு பகவானும் இருப்பதால் கடன் அதிகமாக வாங்க தூண்டும். எனவே ஆறாவது இடமும் சனி மற்றும் ராகு பகவானுக்கு இணைவு ஏற்படும் பொழுது சிறப்பாக இல்லை. அதே நேரத்தில் கும்பம், மகரம், ரிஷபம், துலாம் போன்ற இடங்களில் சனி ராகு இணைவு ஏற்பட்டால் ஓரளவு துன்பங்கள் குறையும். மேலும் அவற்றை சுபர்கள் தொடர்பு குரு, சுக்கிரன் போன்றவை தொடர்பு ஏற்பட்டால் துன்பங்கள் குறையும். அந்த சனி ராகு இணைவு ஏற்பட்ட அந்த வீட்டுக்கு அதிபதியாகிய கிரகம் சுபராக இருந்தால் அவர்களுடைய துன்பங்கள் ஓரளவு குறையும். சனி ராகு சேர்க்கையில் கண்டிப்பாக செவ்வாய் போன்ற பாவ கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டால் விளைவுகள் கடுமையாக இருக்கும். பொதுவாக சனி ராகு இணைவு பதினோராம் இடத்தில் ஏற்பட்டால் ஓரளவு துன்பங்கள் குறையும், லாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்தந்த ஜாதகரின் ராசி கட்டத்திற்கு ஏற்ப இவை அமைகிறது. ஜாதகர் பிறந்தவுடன் அவரது கோச்சார அடிப்படையில் எட்டாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் இந்த இணைவு ஏற்பட்டால் அந்த பலன்கள் உடனடியாக அந்த குழந்தைக்கு நடைமுறையில் வருவதால்.